அவனை விட்டுட்டு பதிலுக்கு என்னோட உயிரை எடுத்துக்கோ என்றார் பரத்வாஜ்.
கோவை கணபதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா தினம் மற்றும் முப்பெரும் விழா. மாணவ மாணவிகள் உடல் மனம் ஆரோக்கியத்தை தரும் யோகா பயிற்சி கற்க மாவட்ட கல்வி அலுவலர் கோமதி வேண்டுகோள். ஜூன் 21 சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடும் வகையில் கோவை கணபதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு யோகா குறித்த விழிப்புணர்வு நிகழ்வு, மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு உள்ளிட்ட முப்பெரும் நிகழ்வு மாவட்ட கல்வித்துறை மற்றும் இமயம் தொண்டு நிறுவனமும் இணைந்து நடத்தியது. நிகழ்ச்சிக்கு அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மணிமாலா வரவேற்று பேசினார். உலக சமுதாய நல்லிணக்க பேரவைத் தலைவர் வழக்கறிஞர் திரிலோக சுந்தர், இமயம் தொண்டு நிறுவனத்தின் தலைவர் மீனாட்சி முன்னிலை வகித்தனர். யோகா தின நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி மாவட்ட கல்வி அலுவலர் கோமதி பேசினார்.
இதை
8 கவுண்ட்டுக்கு மேலே கொண்டு போறீங்க. 1 2 3 4 5 6 7 8. ஸ்ட்ரைட்டா பேலன்ஸ் பண்ணி நிக்கணும், அதுதான் யோகா.
அமைதியா நில்லுங்க.
பர்வதாசனா. பர்வதாசனா எல்லாத்துக்கும் தெரியும்ல? ஆஸ் யூஷுவல் பத்மாசனா பொசிஷனுக்கு வந்துருங்க. பத்மாசனா பொசிஷனுக்கு வந்துருங்க. அப்படியே நெத்தி மட்டும் கீழே டச்.